Nagapattinam Tata நகர் நகராட்சி தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்வதை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த ஆண்டு முதலாம் வகுப்பு சேர்ந்த மாணவர்களுக்கு துண்டு அணிவித்து மரியாதை செய்து அமைச்சர் அன்பில் மகேஷ் கௌரவப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தனது நிதியில் வாங்கப்பட்ட சுமார் இரண்டு லட்சம் மதிப்பிலான பெஞ்சுகளை அமைச்சர் முன்னிலையில் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், நம் வீட்டில் உள்ள பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் எனவும், பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிந்து அவர்களை வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் உள்ளதாகவும், பிள்ளைகளிடம் உள்ள ஓவியம், பேச்சு, நடன திறமைகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என பெற்றோர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி, நகர்மன்ற உறுப்பினர்கள், ஊர் பஞ்சாயத்தார்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குடியிருப்புகள் வழங்கப்பட்டது. இந்த வீடை ஒப்படைக்கிற பொதுமக்களிடம், பயனாளிகளிடம் ஒப்படைத்த தலைவர் இன்றைய முதல்வர், அன்றைய துணை முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள். அதன் பிறகு நான் அந்த மேடையிலே ஒரு கோரிக்கை வைத்தேன். தலைவர் அவர்களே, நாங்கள் அக்கரைப்பேட்டையிலிருந்து குடிபெயர்ந்திருக்கிறோம். அக்கரைப்பேட்டையில இருக்கின்ற பள்ளியை இங்கே எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் அன்றே சொன்னார். அக்கறையிலே இருக்கின்ற பள்ளியை இங்கு வரவில்லை, அந்த அக்கறையில் இருக்கிற பள்ளியை அக்கறையோடு இங்கேயே நாங்கள் தொடங்குவோம் என்று முதலமைச்சர் அறிவித்தார். முதலில் துவங்கிய இடம் இந்த சமுதாயம். இன்று கிட்டத்தட்ட எட்டு வகுப்பறைகளை கொண்ட பள்ளிகளாக உருவெடுத்திருக்கிறது. இதற்கு உண்மையிலேயே எங்க கிராம பொதுமக்களின் மிக சிறப்பான பங்களிப்பு. தமிழ்நாட்டில் இருக்கிறதோ இல்லையோ, nagapattinam நகராட்சியில இருக்கிற பள்ளியில் அனைத்து வகுப்புக்குமான ஸ்மார்ட் கிளாஸ் உள்ள ஒரு பள்ளி இந்த பள்ளி தான். அதற்கு காரணம் எங்கள் கிராம மக்களின் பங்களிப்பு செலுத்தி இருக்கிறார்கள். அண்ணன் அவர்களே, இந்த பள்ளி இன்னும் மேலும் வளர வேண்டும். இந்த பள்ளியில் ஒரு சமூகம் மட்டும் பயின்று வந்த நிலையில் இன்று நாகையில் இருக்கின்ற பல்தரப்பட்ட மக்களும் இங்கே வருகை தந்து கல்வியை போதிக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறது. அந்த வகையில் ஒரே ஒரு அண்ணனுடைய நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த பள்ளியில சிறு சேமிப்பை துவக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அண்ணன் அவர்கள் பத்து குழந்தைகளுக்கு அந்த ப- புத்தகம், பேக் புத்தகத்தை வழங்கினார். இன்னைக்கும் மீதம் உள்ளவருக்கு ஒரு காலம் எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு அண்ணன் திருக்கரங்களால் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பள்ளிக்கு மாணவர்கள் தரையிலே அமர்கின்ற சூழ்நிலையை அறிந்து வரும் கல்வி ஆண்டில் அனைத்து பள்ளிக்கும் டெஸ்க் பெஞ்சுகளை நான் ஒன்றரை லட்சத்தில் வழங்கு, அது உங்கள் கையில மூன்றை நீங்கள் ஒப்படைக்க வேண்டும்.
அனைத்து துறைகளிலும் வைத்து, அனைத்து டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் வைத்து பள்ளியின் முக்கிய பள்ளி கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து தமிழக அரசாங்கம் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இப்போ அரசாங்கத்தால் செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்களை எல்லாம் எண்ணி பார்த்தோம்னால் அதிகமான அளவுக்குள்ள அதிகமான எண்ணிக்கையிலான திட்டங்களும் பொருளாதாரத்தில் பட்ஜெட்டில் அதிகமான செலவு செய்து நம்ம அதிகமான பட்ஜெட் கொடுத்து செயல் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை பார்த்தோம்னா அது வந்து பள்ளி கல்வி கல்வியை பற்றியுள்ள திட்டங்கள். இப்போ மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து காலையில் மீன் காலை சிற்றுண்டி திட்டத்தை வந்து தொடங்கி வைத்தார். அதே போன்று ஏற்கனவே வந்து தமிழ் tamilnadu தான் இந்தியாவில் முதல் முதலாக மதிய உணவு வந்து ஒரு காமராஜர் பீரியட்லேருந்து ரொம்ப ஐம்பது அறுபது வருஷமாய் அந்த திட்டத்தையும் இயக்கி கொண்டு வந்திருக்கிறது. இன் அடிஷன் டு that மாணவ மாணவிகள் வந்து எளிதாய் பள்ளியில் போகணும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையுடன் மிதிவண்டி கொடுக்க வழங்கக்கூடிய திட்டமும் வந்து செயல்படுத்தி வருகிறது. இலவசமாய் சீருடை, யூனிஃபார்ம், அப்புறம் note books and text books இதெல்லாம் கொடுக்கக்கூடிய திட்டங்களை வந்து செயல்படுத்தி வருகிறது. உயர்ந்த சிந்தனையுடன் புதுமை பெண் என்கிற ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தினோம், தமிழக அரசாங்கத்தால் செயல்படுத்தினாங்க. அந்த திட்டத்தின் பிரயோஜனம் வந்து ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் அந்த பிரயோஜனம் கிடைக்கணும் என்ற என்கிற ஒரு சிந்தனையுடன் தமிழ் புதல்வன் என்கிற ஒரு திட்டத்தை போன்ற வருடம் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதே போன்று நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாணவ மாணவிகளோட மாணவிகளுக்காக தமிழக அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை பல கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தி கொண்டு வருகிறது. இப்போ நம்ம மாணவ மாணவி கண்மணிகள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நன் நன்றாக க கற்றுக்கொள்ள வேண்டும். பாடம் வந்து நன் நன்றாக படித்துக் கொள்ள படித்துக் கொள்ள வேண்டும். நம்ம ஆசி ஆசிரியர்கள் எல்லாம் உங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். தமிழக அரசாங்கம் வந்து அனைத்து சலுகைகளும் அனைத்து பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு உங்க மாணவ மாணவிகளுக்கு கொடு கொடுப்ப கொடுப்பார்கள். அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீங்கள் நன்ற நல்ல முறையில் பாடத்தை கற்றுக்கொண்டு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாய், ஒரு நல்ல ஒரு குடிமகனாய் நீங்க அனைவரும் வர வேண்டும்.
நீங்கள் செய்தால் போதும். மற்றபடி அந்த பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை வழங்குவதிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வழங்குவதிலிருந்து தொடர்ந்து நம்முடைய தாயுள்ளம் கொண்ட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து அது காலை சிற்றுண்டியில இருந்து பிள்ளைகள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து அது கல்லூரிக்கு செல்வதிலிருந்து கல்லூரியை முடித்ததுக்கு பிறகு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த பிள்ளைகளுடைய திறன்களை மேம்படுத்தி அதன் பிறகு அந்த பிள்ளைகளுக்கான ஒரு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதிலிருந்து தொடர்ந்து தயவுசெய்து மற்ற பிள்ளைங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கின்ற இருக்கின்ற அந்த திறமையை கண்டறிந்து அதை வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய கூட்டு பொறுப்பு யாருக்கு இருக்குது என்று சொன்னால் பெற்றவங்க உங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்குது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பிள்ளைங்கள்ட்ட பேசும்போது பக்கத்து வீட்டு பிள்ளை நல்லா படிக்கிறான், எய்த்த வீட்டு பிள்ளை நல்லா படிக்கிறான்னு பிள்ளைங்களை கொட்டி கொட்டி கொட்டியா வளர்க்காதீங்க. நம்ம பிள்ளைக்குன்னு பல திறமைகள் இருக்கின்றது. அந்த திறமையை கண்டறிய வேண்டியது நம்முடைய கட்டாயம். நல்லா படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களும் நூற்றுக்கு நூறு வாங்கினா எல்லா பிள்ளைகளும் நூற்றுக்கு நூறு வாங்க முடியாது. ஆனா ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகிட்ட இருக்கின்ற ஒரு திறமை என்பது நூற்றுக்கு நூறு வாங்குகின்ற பிள்ளைகிட்ட இருக்காது. ஆக பிள்ளைகளை நாம் வளர்த்து நல்லா வரைய முடியுமா? நல்லா வரடா, நீ நல்லா பேசுவியா? நல்லா பேசிட்டா உன்னா நல்லா பாட்டு பாட முடியுமா? நல்லா பாட்டு பாடுறா. நல்லா டான்ஸ் ஆடுவியா? நல்லா டான்ஸ் ஆடுறா என்று நீங்க பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டியது, ஊக்கப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா நமக்கு தான் இருக்கிறது. அதனால பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட ஒப்பிட்டு பார்க்காதே என்ற மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை உங்களிடம் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை சொல்வதற்கு காரணம், இன்னைக்கு கலை திருவிழா என்கின்ற ஒரு திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும். அந்த கலை கொண்டாட்டத்தின் மூலமாக பிள்ளைகளுடைய தனித்திறமையை நாம் கண்டறிந்து அது பள்ளி அளவில், வட்டார அளவில், அது மாவட்ட அளவில், அது மாநில அளவில் இந்த பிள்ளைங்கள்லாம் கண்டறிந்து அதிலிருந்து தேர்வு செய்யப்படுகின்ற இருபது இருபத்தைந்து பிள்ளைகளை வெளிநாடுக்கு சுற்றுப்பயணம் கூட்டிட்டு போற அமைச்சராக இன்றைக்கு நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கேன் என்று சொன்னால் யார் கண்டா இதே டாடா நகரை சார்ந்த என் பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை கண்டிப்பாக என் கூட வெளிநாட்டுக்கு ஒரு காலத்தில் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆகவே பிள்ளைகளுக்கு படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பிள்ளைகள் வாங்கக்கூடிய மதிப்பெண்கள் மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையில் மதிப்பீடை தந்து விடாது. பிள்ளைகளுக்கான மற்ற திறமைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டியது நம்முடைய கட்டாயம். அதை பெற்றவங்க நீங்களும் செய்ய வேண்டும், எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் மக்களும் செய்ய வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோள். அதே போன்று நம்முடைய மீன் வளர்ச்சி கழகத்துடைய தலைவர் சொந்த பிள்ளை நல்லா வருங்கிறதை காட்டும் தன்னுடைய வகுப்பறையில் படிக்கக்கூடிய இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்க நல்லா வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் நல்லா படிங்க. நம்ம ஆசிரியர்கள் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறாரோ அதை கேட்டு நடங்க. எப்ப பார்த்தாலும் நம்மளை திட்டுறாங்களே, நம்ம எப்ப பார்த்தாலும் நம்மளை வேலை வாங்குறாங்களே என்று தயவுசெய்து நினைக்காதீங்க. நீங்க படிச்சு நல்ல பெரிய பெரிய இடத்துக்கு போகும்பொழுது, நல்ல சம்பாத்தியம் வரும் பொழுது உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நீங்க கொடுக்க போறது இல்லை, உங்களுடைய பெற்றவங்களுக்கு தான் கொடுக்க போறீங்க. ஆனா படிச்சு பெரிய மருத்துவர்களாகவோ டாக்டராகவோ ஒரு விஞ்ஞானியாகவோ, ஏன் ராமேஸ்வர கடற்கரையில் மட்டும்தான் அப்துல் கலாம் வரணுமா, ஏன் என் டாடா நகர்லேருந்து கூட ஒரு அப்துல் கலாம் வர முடியும் என்கின்ற அந்த விதத்தில் நீங்கள் படிக்க வேண்டும். அப்படி படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது உங்களுடன் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான், படிச்ச பள்ளிக்கூடத்தையும் நமக்கு பாடம் சொல்லி தந்த ஆசிரியர் பெருமக்களை மறந்துடாதீங்க. எவ்வளவு உயரத்துக்கு சென்றாலும் நம்முடைய பள்ளிக்கூட வளர்ச்சிக்கென்று உங்களுடைய பங்கீடு இருக்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோள்.
ஆக இன்றைக்கு ஆண்டு விழாவை நாள் மறக்க முடியாத ஒரு நாளாக அது அமைந்து விட்டது என்று தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த மாதிரி பிள்ளைங்க படிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் நாங்கள். அதனாலதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திட்டம் ஒவ்வொரு திட்டமும் பார்த்தீங்கன்னா நகரத்தை சார்ந்திருக்காது, மாநகரத்தை சார்ந்திருக்கின்றது. அது அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு கிராம பகுதியாக இருந்தாலும் சரி, இது போன்ற குடியிருப்புகளாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கின்ற பிள்ளைங்களை நாம் வளர்த்து எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக அதை உணர்ந்து நீங்க உங்க பிள்ளைய
இவர்கள் கால்பட்ட இடத்தில் இளம் சூடு கண்டான் என மெல்லிய த மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சி, மரியாதைக்குரிய tamilnadu மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய நகர்மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள், மரியாதைக்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கு நினைவு பரிசு பஞ்சாயத்தார்களால் வழங்க வருகை.